திருச்சிற்றம்பலம். அரியானை அந்தணர்த்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவை யார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழ் ஒளியை தேவர்கள் தம் கோனை மற்றை கரியானை நான்முகனை கனலை காற்றை கனை கடலை குளவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும் பற்ற புலியூரானை பெரியானை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே. உடையாள் உன் தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதனால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். பொன்னம்பலத்தெம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. பக்தியாய் உணர்வோர் பக்தியாய் உணர்வோர் அருளை வாய் மடுத்து பருகுதோர் அமுதம் ஒத்தவர்க்கே தித்தியாயிருக்கும் தேவர்கள் இவர்தம் திருவுரு இருந்தவா பாரி. சக்தியாய் சிவமாய் உலகெல்லாம் படைத்த சக்தியாய் உலகெல்லாம் படைத்த சிவமாய் உலகெல்லாம் படைத்த சக்தியாய் சிவமாய் உலகெல்லாம் படைத்த தனி முழு முதலுமாய் அதற்கு ஓர் வித்துமாய் வீதி விடங்கராய் ஆரூர் ஆதியாய் நடங்குலாவினரே. சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடி கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில். ஊரும் உலகும் கழற உழறி உமை மணவாளனுக்கா பாரும் விசும்பும் அறிவும் பரிசுனாம் பல்லாண்டு கூறுதுமே.
உம்பரில் கூத்தனை உத்தம கூத்தனை செம்பொன் திரு மன்றியுள் சேவக கூத்தனை சம்பந்த கூத்தனை தற்பர கூத்தனை இன்புற நாடிய நண்பில் வைத்தனே. ஆதியும் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடனம் போற்றி போற்றி. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். பார்வதி பதையே அரகரா மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. அருள்மிகு ருத்ரகோட்டீஸ்வரர் சன்னதியின் திருவடி பணிந்து அவரின் திருச்செவிக்கு இந்த பஞ்சபுராணத்தை விண்ணப்பம் செய்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
நன்றி.